திமுக RS Bharathi அவர்கள் 2 மணிக்கு கூட நைட்டு, அவங்கெல்லாம் நார்த் இந்தியன் பாருங்க, வடக்கத்தங்களாம் நைட்டு 2 மணிக்கு கூட அவங்க வந்து பீஸ்ஃபுல்லா நிம்மதியா அவங்க சாப்பிட்டுட்டு போறாங்க. ஏயா அவன் 2 மணிக்கு நைட்டு உழைக்கிறாயா? 2 மணி வரைக்கும் நைட்டு ஓடா உழைக்கிறாங்க. குடும்பத்தை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க வந்து they are hard working. So இன்னைக்கு உங்களுக்கு என்ன வந்து ஒருத்தன் 2 மணிக்கு அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பிட்டுட்டு போறானேன்னு பேச தெரியாம 2 மணிக்கு கூட அவனுக்கு சாப்பாடு கிடைக்குது. ஸோ இன்னைக்கு மக்களுக்கு Tamilnadu டில் சாப்பாடு கிடைச்சா அவங்களுக்கு வயித்தெரிச்சல் இல்லையா? தமிழ் மக்களோட, Tamilnadu மக்களோட வயத்துல அடிச்சு வாழும் இந்த திமுக ஒட்டுண்ணி கட்சி, ஒட்டுண்ணி ஆட்சி Tamilnadu டை விட்டு துரத்தப்பட வேண்டும். ஜாதியை வச்சு, நிறத்தை வச்சு, இனத்தை வச்சு பிரிச்சு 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 மக்களை சிதைப்பதும், மக்களோட எண்ணத்தை, மக்களிடம் வன்முறையை தூண்டும் இந்த திமுக அரசு. இதை நான் சொல்லல, இதை முன்னாடியே அப்பாவு அவர்கள் 1999 மாஞ்சோலையில படுகொலை சம்பவம் நடந்தப்போ திரு கருணாநிதி அவர்கள் ஆட்சியில நடந்தப்போவே சொல்லிட்டாரு, வன்முறையை தூண்டும், மக்களை பிரித்து Tamilnadu டில் ஜாதியை கொண்டு வந்தது திமுகன்றதை அன்னைக்கே சொல்லிட்டாரு. Tamilnadu டில் ஜாதியை மட்டும் இல்ல, Tamilnadu டில் மக்களை பிரித்து நிறத்தை பார்த்து, இனத்தை பார்த்து, ஜாதியை பார்த்து, மொழியை பார்த்து மக்களை பிரிச்சு சின்ன பின்னமா ஆக்கி மக்களை ஏமாத்தி பொதக்குழியில தள்ளி தான் மட்டும் வாழணும்னு நினைக்கிற ஒரு ஒட்டுண்ணி திமுக.